இறை வார்த்தையில் வாழ்வு, வாழ்வு. இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை இயேசுதான் மெசியா உரையாடல். யோவான் நற்செய்தி நூல் பிரிவு 7, இறை சொற்றொடர்கள் 1, 2, 10 மற்றும் 25 முதல் 30 முடிய. இதன் விளக்கம் அறிவோ. யூத தலைவர்களின் சதி திட்டம் எருசலேம் நகரத்தார் சிலருக்கு தெரிந்திருந்தது. ஆனால் எவரையும் பொருட்படுத்தாது, எவருக்கு அஞ்சாது, எவராலும் துன்புறுத்த பெறாது இயேசு துணிவோடு போதித்த செயல் இவரை மெசியா என தலைவர்கள் அறிந்து கொண்டனரோ என்று அவர்களை எண்ண செய்கிறது. ஆனால் இந்த எண்ணம் அடுத்த வினாடி மறைந்து விடுகிறது. காரணம், அவர்களில் பலரது கருத்துப்படி மெசியாவின் ஊர், பெற்றோர், தொழில், குழந்தை பருவம் போன்றவை பற்றி எதுவும் யாருக்குமே தெரிந்திருக்க முடியாது. அவர் திடீரென தோன்றுவார். ஆனால் இயேசுவை பற்றி தான் யாவருக்கும் தெரியுமே. எனவே இவர் மெசியாவாக இருக்க முடியாது என எண்ணுகின்றன. தம்மை பற்றி எந்தவித முடிவுக்கும் வர முடியாமல் தத்தளித்து கொண்டிருந்த யூதர்களிடம் இயேசு தாமே மெசியா என்பதை தெளிவாக கூறுகிறார். என்னுடைய பிறப்பை பற்றி உங்களுக்கு தெரியும் என்பது உண்மைதான். ஆனால் என்னை பற்றி முற்றிலும் உங்களுக்கு தெரியாது. நான் நாசரேத்திலிருந்து யோசேப்பு, மரியா ஆகியோரிடமிருந்து வருவதாக எண்ணுகிறீர்கள், உண்மைதான். ஆனால் நான் விண்ணுலகிலிருந்து தந்தையிடமிருந்து வருகிறேன் என்பதை நீங்கள் அறியவில்லை. அதனை நீங்கள் எளிதாக உணர மாட்டீர்கள். காரணம், உங்களுக்கு என் தந்தையே தெரியாது. அப்படி இருக்க தந்தை என்னை அனுப்பியது பற்றி எப்படி தெரிய முடியும்? எனினும் நான் தந்தையிடமிருந்தே வருகிறேன். எனவே நான் தான் மெசியா என்பதில் உங்களுக்கு ஐயம் வேண்டாம் என்னும் பொருள்பட பேசுகிறார் இயேசு. இயேசு யூதர்கள் பிடிக்க நினைத்தன. ஏனெனில் அவர்களது கண்ணோட்டத்தில் அவர்தம் பேச்சிலே இரு பெரும் குற்றங்களுக்கு ஆளாகியுள்ளார். நீங்கள் அவரை அறியவில்லை என்று கூறியது ஒரு குற்றம். தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களான யூதர்கள் கடவுளின் மக்கள் எனப்பட்டன. கடவுளே அவர்களை வழிநடத்தினார். கடவுளின் வியத்தகு செயல்களையெல்லாம் கண்டவர்கள் அவர்கள். அத்தகையோரை பார்த்து நீங்கள் கடவுளை அறியவில்லை என்றால் அவர்கள் அதை பொறுப்பார்களா?
அவர் தாமே மெசியா என திட்டவட்டமாக அறிவித்தது இரண்டாவது குற்றம். தச்சனின் மகன், கலிலேயாவின் நாசரேத்தூரில் பிறந்தவர், எந்த ரபியிடமும் மறைநூல்களை கற்காதவர், தாமே மெசியா என்றால் அது ஒரு குற்றம்தானே. இதுவரை ஓய்வு நாளை மீறிய குற்றத்தை தான் யூதர்கள் அவர் மேல் கண்டன. இப்பொழுதோ அவர் இறைவனையே பழித்து விட்டார். தாமே இறைவனால் அனுப்பப்பட்ட மெசியா என்று கூறி பெரும் பழிக்கு காரணமாகிவிட்டார். எனவே அவர்கள் அவரை பிடிக்க எண்ணினர். எனினும் அவரது நேரம் அப்போது வராததால் எவரும் அவரை தொடவில்லை. அன்பார்ந்தவர்களே, நாம் வாழும் இந்த சமுதாயத்திலே நல்லோரின் ஆயுட்காலம் மிகவும் குறைவு. அது மட்டுமல்லாமல் அவர்களுக்கு வாழ்வு நாள் எதிர்ப்பின் காலமே என்று கிராமப்புறங்களில் முன்னோர்கள் கூறுவர். இது பல நேரங்களில் உண்மையாக அமைகிறது. அதனால்தான் காந்தியை கொலை செய்தார்கள். மக்கள் பணியாற்றிய அருட் சகோதரி ராணி மரியாவை கொன்றார்கள். நீதிக்காக குரல் கொடுத்த டிராஃபிக் ராமசாமியை கேவலப்படுத்தினார்கள். ஏழைகளுக்காக கேள்வி எழுப்பிய புனித ஆஸ்கர் ரொமேராவை கொலை செய்தார்கள். இவர்கள் அனைவரும் குறுகிய காலத்தில் இறந்தவர்கள் என்பதை விட மக்கள் பணியாற்றிய உத்தமர்கள். அதனால்தான் கொலை செய்யப்பட்டார்கள். ஆனால் இன்று போற்றப்படுகிறார்கள். நற்செய்தி வாசகத்தில் கடவுளின் மகன் தாக்கப்பட போவதையும் நாம் பார்க்கின்றோம். இயேசு தம்முடைய இறையாட்சி பணியை தொடங்கிய காலத்திலிருந்து மரணத்தின் சாயல் அவர் மீது தொடர்ந்து படர்ந்து கொண்டே இருந்தது என்று நாம் பார்க்கின்றோம். இயேசுவின் முன்னோடி திருமுழுக்கு யோவான் சிறையில் அடைக்கப்பட்டு பிறகு தலைவெட்டுண்டு கொல்லப்பட்டது இயேசுவின் மரணத்தை முன்னதாகவே பிரதிபலிக்கின்றது. தம் பணி வாழ்வில் சந்தித்த பல்வேறு மோதல்களில் அவரை எதிர்கொள்ள இயலாத அவருடைய எதிரிகளின் இறுதி சூழ்ச்சி அவரை எப்படி ஒழிக்கலாம் என்பதே. இதற்காகத்தான் பரிசேயரும் ஏரோதியரும் ஒன்று சேர்கின்றன. இயேசு தம்முடைய கலிலேயா பணியை முடித்துக்கொண்டு எருசலேம் நுழைந்தபோது எருசலேம் ஆலயத்தில் யூதர்களால் புறக்கணிக்கப்பட்டிருந்த பிற இனத்தவரின் உரிமைகளை வலியுறுத்தவே ஒரு அடையாள வன்முறையில் ஈடுபட்டார். இதன் விளைவாக இயேசுவை கொலை செய்ய சூழ்ச்சி நடைபெறுகிறது. சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். இயேசுவின் சிந்தனையை உள்வாங்கி செயல்படுகின்றேனா? நான் உயர்ந்த லட்சியத்திற்காக வாழ்வதனால் துன்பம் வரும் என்று ஒதுங்குகின்றேனா? துன்பம் வந்தாலும் கடவுளை மட்டும் நான் நம்புவேன் என்று எதிர்நீச்சல் போடுகின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் இயேசுவின் சிந்தனைகளை உள்வாங்கி செயல்படவும், உயர்ந்த லட்சியத்திற்காக வாழ்வதனால் ஏற்படும் துன்பத்தை மனதார ஏற்கவும், துன்பம் வந்தாலும் உம்மை நம்பி துணிவோடு எதிர்கொள்ளவும் வரந்தாரும். ஆமீன்.